Hello friends, என்னடா இது கேக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப உங்கள் உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குழந்தையோட உடம்பு, நீங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ராகி அண்டு நட்ஸு சேர்த்த கேக்கு தான் இன்றைக்கி வந்து நாம் பண்ண போகிறோம். இதுக்கு நாம் ஒரு கப் வந்து நாட்டு சர்க்கரை, இந்த கப்பு எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப்பையே அளவு வச்சுக்கிறோங்க. அந்த கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நாம் பால் வந்து ஊற்றிருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸ் தாங்க. இந்த சீட்ஸ் வந்து அடிஷ்னல் தான், உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கிறோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது வந்து நான் ஒரு கால் கப் அளவுக்கு வந்து போட்டிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டர் தான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பட்டர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் வால்நட்டு, கொஞ்சம் போல் பாதாம், கொஞ்சம் வந்து பிஸ்தா, அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பேரிச்சம்பழம் விதை வந்து நீக்கியே தான் இதையும் வந்து போட்டாச்சு. இதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன், அதாவது ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, இது ரெண்டையும் போட்டு அப்படியே வந்து நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்குங்க. ரொம்ப வந்து உங்களுக்கு அரைக்க முடியல அப்படின்னா இன்னும் ஒரு கப் பால் வந்து சேர்த்துக்குங்க. ஆக மொத்தம் நம்ம வந்து 2 கப் பால் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்தில் வந்து அரைச்சிக்கிறோங்க. எவ்வளோ நேரம், ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம எல்லாமே சேர்த்து பண்ணுறனால குழந்தைங்களுக்கு நீங்கள் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்கிற பொருளை கூட இந்த மாதிரி கேக்காக வந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு, எந்த கப்பில் நாம் வந்து அளவு எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு ராகி மாவு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கலந்துக்கிறலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து கலக்கட்டும். ரொம்ப நம்மளுக்கு வந்து இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் போதும், திக்காக. அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் வந்து கலந்தாச்சு. ஃபைனலாக நான் வந்து ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து பால் ஊற்றிட்டு திருப்பியுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இது கூட கொஞ்சமாக வந்து தேன் ஃபைனலாக வந்து சேர்த்துக்கிட்டேன். தேன் சேர்த்து நல்லா வந்து இன்னொரு வாட்டி வந்து கிளறி விடலாம். கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெடி ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வந்து பேக்கிங் பண்ணலாம். எந்த இதில் நீங்கள் பேக்கிங் பண்ணுறீங்களோ அதே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் வந்து மாவை வந்து ஊற்றிருக்கேன். உள்ளக்க வந்துட்டு நான் வந்து பேப்பர்லாம் வந்து வச்சாச்சு. மாவை இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கீழே வந்து நல்லா இப்படி தட்டினீங்க அப்படின்னா எல்லா மாவும் வந்து ஈவனாக வந்து ஒன்றாயிடும். இப்போ இது மேலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே நட்ஸை கொஞ்சம் தூவி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பேக்கிங் வந்து பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பேக்கிங் மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு யூஸ்வலாக வந்து குக்கரில் பண்ண மாதிரியே உப்பு வந்து கீழே வச்சுட்டு மேலே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வந்து செய்யலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து தட்டி விட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஏர் ஃப்ரையர் தான். இதில் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். 30 நிமிஷம் பேக் வந்து ஆகுது, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 நிமிஷம் வந்து ப்ரீ குக் வந்து ஆகும். அதுக்கப்புறம் தாங்க நம்மளுக்கு வந்துட்டு இந்த கேக் வந்து வைக்கணும். இப்போ நாம் ஒரு 30 நிமிஷம் இது உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு ஒரு 30 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணலாங்க. 30 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கேக் வந்து ரெடி ஆகிருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா ஸ்பான்ச்சியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் குழந்தைங்க என்னென்னலாம் திங்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த கேக்காக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் டேஸ்ட்டாக விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து நான் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ரொம்ப சூடாக கட் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து நம்மளுக்கு மாவு மாவாக வந்து இருந்தது. அதனால கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.